பக்கத்து வீட்டுக்காரவுல பத்தியா வீடு கட்டி கார்னா வாங்கிட்டாங்க, நம்மளும் தான் வாழ்கிறோம், காலத்துக்கு வாடகைக்கு இருந்துக்கிட்டு என்ன வாழ்க்கை வாழ்கிறோம். அடுத்தவர்களிடம் இருப்பதெல்லாம் நம்மிடம் இருக்கிறதா என்று பார்க்கிறோமே தவிர நம்மிடம் இருப்பதெல்லாம் எத்தனை பேரிடம் இருக்கிறது என்று பார்க்க தவறி விடுகிறோம். நம் சந்தோஷமும் அழிய தொடங்கும் இடமும் இதுதான்க்கா. என்னப்பா சொல்ற? யார் இஸ்லாத்தை ஏற்று போதுமான வாழ்வாதாரம் வழங்கப்பட்டு மேலும் அல்லாஹ் வழங்கியதை கொண்டு போதுமானதாக்கி கொண்டார்களோ அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. வாழ்கிற வரையும் ஒரு அந்தஸ்தோட வாழணும்னு ஒரு ஆசை. அதான் நம் ஒட்டுமொத்த அந்தஸ்தையும் ஜனாசா என்ற ஒரு வார்த்தையில் முடித்துவிடும் நம் மரணம். இதுக்கு மேல அந்தஸ்தா வாழ்ந்து என்னக்கா செய்ய? ஒரு வாழ்க்கையும் கசப்பான வாழ்க்கையாவே போச்சு. உலகின் இனிமை மறுமையில் கசப்பாகும், உலகத்தில் கசப்பானது மறுமையில் இனிப்பாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காக்கா. எது சிறந்ததுன்னு நம்ம சிந்திக்க வேணாம்.